தகாத உறவை பிரிக்கும் தூமாபதி பிரிவு முறை. மேற்கண்ட எந்திரத்தை ஆறுக்கு ஆறு என்ற அளவில் ஒரு செம்பு தகட்டில் ஒன்றை வரைந்து இரண்டாக மடித்து வெட்டி அதில் ஒரு தகட்டை எடுத்துக்கொண்டு தகட்டின் இடது பக்கம் மேற்கண்ட எந்திரம் வரைந்து அதே தகட்டின் வலது பக்கம் மூல மந்திரம் பிரிக்க வேண்டியவர்களின் பெயருடன் சேர்த்து எழுதி கொள்ள வேண்டும். பின்பு மேற்கண்ட மூல மந்திரம் பத்தாயிரத்தி எட்டு உரு ஜபம் செய்து உருவேற்றி பின் அந்த தகட்டை பிரிக்க வேண்டியவர்களின் பொருளையும் வைத்து சுருட்டி கருப்பு நூலால் கட்டி அதை சுடுகாட்டில் புதைத்து புதைத்த இடத்தின் மேல் ஒரு கோழி முட்டை உடைக்கவும். எண்ணி இருபத்தொரு நாளில் பிரிவுகள் உண்டாகும். திருமணமாகியும் தகாத உறவில் உள்ளவர்களை மட்டும் பிரிப்பதற்கு இதனை பயன்படுத்தவும்.